முறுவல் கண்டேன் குமராய நாளை தென்கொழுமை கண்டேன். கந்தாயன அழைத்தேன் கனிந்து நின்றான். கடம்பாயன அழைத்தேன் கழித்து நின்றான். கடம்பாயன அழைத்தேன் கழித்து நின்றான். முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. நல்ல தமிழ் சொல்லெடுத்து நாளும் பாடு, நம் தலைவன் முருகனையே நாடி ஓடு. வல்லமயில் வேலவனும் வள்ளியோடு வந்து நலம் புரிவான் வகையோடு. முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. தன்னாரும் பழனியிலே நடந்து செல்வோம், சாலை வழி துன்பமெல்லாம் கடந்து செல்வோம்.
நீ வச்சியா விலக எடுத்துன்னு போய் அங்கே.
கண்ணான முருகனையே கொஞ்சி மகிழ்வோம், கருணை மாலை பொழிய என கெஞ்சி கேட்போம். கருணை மாலை பொழிய என கெஞ்சி கேட்போம். முருகா முருகா.